NDTV உலக மாநாடு 2024இல் அமிர்தா விஸ்வ வித்யாபீடம் பங்கேற்றது. தி இந்தியன் செஞ்சுரி என்ற கருப்பொருளில் நடைபெற்ற நிகழ்வில் இந்தியாவின் எதிர்காலத்தை குறித்தும் தொழில்துறை, அரசாங்கம் மற்றும் கல்வித்துறை குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. அமிர்தா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த டாக்டர் பாலகிருஷ்ணன் சங்கர் மற்றும் திரு சுரேஷ் கோடூர் ஆகியோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
In Amrita University, we started under, of course, our Chancellor is Amma, the world-renowned humanitarian. And we started under her guidance a program called Live-in Labs, where the parent organization has adopted around 100 villages across the country.
இம்மாநாட்டில் இந்தியாவின் உலகளாவிய ஆளுமையை குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் உரையாற்றினார். இந்நிகழ்வில் அமிர்தாவின் பங்கேற்பானது அதன் வலுவான தொழிற்துறை கூட்டாண்மைகளுடன் ஆராய்ச்சிகளின் மூலம் குறிப்பிடத்தக்க மாற்றத்திற்கான உறுதிப்பாட்டை அடிக்கோடிட்டு காட்டுகிறது.